மேசராசிக்காரங்க இந்த நேரம் குல தெய்வத்துக்கு ஏதாவது நீங்கள் வேண்டுதல் வச்சுருந்தீங்கன்னா அதை நிறைவேற்ற பாருங்க. பெரும்பாலானவங்க முடிக்காணிக்க சொல்கிறதா செலுத்துறதா நீங்கள் வேண்டியிருக்கிறீங்க. அதை நீங்கள் இந்த நேரத்தில் செய்கிறது ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் நீங்கள் பேச்சில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணுங்க. உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டு வார்த்தையை விட்டுட்டு பெரிய பிரச்சனையை பின்னாடி சந்திக்காதீங்க. கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. பெரும்பாலும் எதிரி தொல்லைங்கிறது இல்லை. இந்த நேரம் செய்கிற தொழிலாக இருக்கட்டும், வீட்டிலையா இருக்கட்டும், முன்ன விட இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்பு குறைவு தான். கடன் பிரச்சனை இருந்தாலும் அது தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப காலமாக இழுபறியாக இருந்துட்டு இருந்த விஷயம் எல்லாமே தீர்வு கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. வரவு செலவுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வருமானம் என்னவோ உங்கள் திறமையால் நீங்கள் கொண்டு வந்துருவீங்க. முதலீடு எல்லாமே நல்லபடியாக ஒரு லாபமாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு, மனை, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய அமைப்பு என்னவோ உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. நீங்கள் எங்கே போனாலும் இந்த கம்பீரங்கிறது நிற்கும், சுயமரியாதைங்கிறது நிற்கும், அதில் எந்த பாதிப்புமே இல்லை. ஆனாலுமே பேச்சால தான் சில பாதிப்புங்கிறது இந்த நேரம் நீங்கள் சந்திக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது வந்து போகக்கூடிய அமைப்பு தான். அதை பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய நாட்களுக்கு பொறுத்த வரைக்கும், அதாவது இனி வரக்கூடிய 7 நாட்களுக்கு மேசராசி என்பவர்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். ரொம்ப முக்கியமாக குடும்ப வாழ்க்கையில என்னதான் சண்டை சச்சரவு வந்தாலும் வாழ்க்கை துணையை மட்டும் கண்கலங்க வச்சிடாதீங்க. பொருளாதாரங்கிறது பின்தங்க ஆரம்பிச்சிடும். இந்த நேரம் ரொம்ப முக்கியமாக வாழ்க்கை துணை ஆலோசனை கேட்டு செயல்படுறது நல்லது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் அன்பை புரிவிக்க பாருங்க, கேட்டுப்பாங்க. ஆனால் இந்த நேரம் நீங்கள் கொஞ்சம் வாக்குவாதம் செய்யறது நீங்கள் குறைக்கிறதா நல்லது. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அந்த வகையில் இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி அமைப்புங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். வரக்கூடிய நாட்களில் மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த விஷயத்தை செய்யறது நல்லதுங்க. அதுவும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் தூங்கி எழுந்ததுமே என்னதான் வேலையாக இருந்தாலும் சரி, உங்கள் உள்ளங்கையை நீங்கள் இந்த நேரம் பார்க்க பாருங்க. ஏன்னா உள்ளங்கைங்கிறது இறையருள் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம், கடவுளுக்கு ஒரு சமமான ஒரு விஷயமா சொல்லக்கூடிய ஒரு விஷயமா சொல்லப்படுது. அதனால நீங்கள் தூங்கி எழுந்ததுமே உங்களுடைய உள்ளங்கையை பார்க்கறது நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க உங்களுடைய முகத்தை நீங்கள் தூங்கி எழுந்ததும் கண்ணாடியில் உங்கள் முகத்தை நீங்கள் பார்க்க பாருங்க. இதனால கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே மாதிரி சூரியனும் செவ்வாயும் பலமடையக்கூடிய ராசியாக இருக்கிறதால நீங்கள் திருவண்ணாமலை போயிட்டு வர்றது நல்லதுங்க. பௌர்ணமி கிருவில வர்றது இன்னும் கூடுதலான சிறப்பு. விடாமல் பௌர்ணமியான நீங்கள் போய் வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கையில் நல்ல மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் அங்கேயே தங்கி பின்னாடி ஒரு நாள் கழித்து நீங்கள் வீடு திரும்பினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால பௌர்ணமி வழிபாட்டை மறந்துடாதீங்க. மேசராசி என்பவர்கள் இந்த காலத்தில் உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் முக்கியமான ஒன்றா கருதப்படுதுன்னு சொல்லலாம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, இந்த காலகட்டங்களில் கேதுவால் ஏற்பட்ட அந்த பாதிப்புங்கிறது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. முன்னாடி எல்லாமே கொஞ்சம் காரணமே இல்லாமல் குடும்பத்தில் சண்டை சச்சரவுங்கிறது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். சொந்த பந்த வகையில் ஒரு நல்ல நிலைமைங்கிறது இருந்திருக்காது. குழந்தைகள் வழியுமே செலவுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனாலுமே பெரும்பாலும் குழந்தைகளுக்காக நீங்கள் எதுவுமே செய்யாமல் விட்டதில்லை. குழந்தைகளுக்காக தான் பெரும்பாலானவங்க நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். அந்த வகையில் குழந்தைகளுக்காக நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, அவங்களுடைய எதிர்காலத்துக்காக எதை செஞ்சாலும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்திலுமே இந்த நேரம் நீங்கள் வழி நடத்தக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கும், திறமை சிறப்பாக இருக்குது. அதனால் நீங்கள் எதை பற்றியும் பயப்பட வேண்டாம். குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். நிறைய மாற்றம் உருவாகக்கூடிய வாரமாக அமைஞ்சிருக்குது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு இல்லாமல் உருவாகும். அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு பண வருமானத்தில் தடையில்லை. ஏதாவது ஒரு தேவை இருந்தாலுமே அதை நிறைவேற்றக்கூடிய வகையில் பண வருமானங்கிறது அமைஞ்சிரும். தொழிலுமே இழப்புங்கிறது குறைய தொடங்குங்க. இந்த சொந்த பந்த வகையில் உங்கள் வளர்ச்சியை பார்த்து தான் கொஞ்சம் பொறாமைப்படுவாங்க. என்ன பண்ணாலும் என்ன செஞ்சாலும் கொஞ்சம் உங்கள் வளர்ச்சிங்கிறது நேரம் இருந்துக்கிட்டே இருக்குதுன்னு கொஞ்சம் பொறாம பார்வை இருக்கும். அதனால இந்த கண் திருஷ்டி பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. கண் திருஷ்டி பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. எல்லாருடைய பார்வை ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அதனால வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, வரக்கூடியவங்களுக்கு இந்த சீரகம் கருப்பட்டி கலந்து சீரக பானம் நீங்கள் தயாரித்து கொடுக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா வரக்கூடியவங்க கண்ணில் படுற மாதிரி ஒரு பித்தளை பாத்திரத்திலையோ இல்லை செம்பு பாத்திரத்திலையோ நீரை நிரப்பி அதில் பூக்களை நீங்கள் நிரப்பி விடுங்க. இந்த பூக்களை பார்க்குறப்ப இந்த கண் திருஷ்டிங்கிறது நீங்கள் கூட வாய்ப்புங்கிறது உண்டு. அதே மாதிரி வீட்டுக்கு மூத்தவங்க பெரியவங்க இருந்தால் அவங்கள கொண்டு நீங்கள் கண் திருஷ்டி பரிகாரத்தை செஞ்சுக்கிறது நல்லது தான். இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த கண் திருஷ்டி பாதிப்புங்கிறது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தடைப்பட்ட சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல மாற்றம் உண்டாகும். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியத்தில் ஏற்பட்ட இந்த தடை, இது எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இளம் வயசுக்காரங்களுக்கு எல்லாமே மனசுக்கு பிடிச்ச ஒரு வரன் வரக்கூடிய வாய்ப்பு, வாழ்க்கை துணை அமையக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உண்டாகும். புதுசாக நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க மட்டும் நீங்கள் செயல்பாடுகளை கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். உங்கள் தொகுதி மக்களை கலந்துக்கிறது நல்லது தான். அவங்களுடைய நிறை குறைகளை கேட்டுக்கிறது நல்லது தான். ஆனால் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. ஒவ்வொரு செயல்பாட்டிலும் இந்த நேரம் சிறப்பாக நீங்கள் செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், அவ்வளவுதான். அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா புண்ணிய காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் தான். வரக்கூடிய வாய்ப்பு நேரடியாக வராது, மறைமுகமாக தான் வரும். ஆனால் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா விட்டதை பிடிக்கலாம், லாபம் பார்க்கலாம். ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைஞ்சிருக்கிறாங்க. தொழில் முன்னேற்றத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. நீங்கள் மனசை வச்சு கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லக்னாதிபதி 6ல் மறைஞ்சிருந்தாலுமே, 8க்குரியவன் 6ல் மறைஞ்சிருந்தாலுமே வெற்றிங்கிறது இந்த நேரம் முன்ன சொன்ன மாதிரி தான் மறைமுகமாக தான் தரும். அதை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும், அவ்வளவுதான். மற்றபடி உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் வருமானம் வரத்துக்கான வாய்ப்பு எல்லாமே இந்த நேரம் உண்டு தான். ஆனால் சின்ன சின்ன செலவு கொஞ்சம் கொடுக்கும் கொஞ்சம். ஆனால் அதை சமாளிக்கிற அளவுக்கு எதிர்பாராத இடத்துலேருந்து பணங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் பொருளாதார நிலை நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டாம்.
நிறைய நல்ல மாற்றம் தரக்கூடிய அமைப்பு தான். கொஞ்சம் பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் கொடுக்கணும். இந்த பூர்வீக சொத்து பிரச்சனை எல்லாமே மறுபடியும் தலை தூக்கும். அதில் மட்டும் நீங்களாவே ஒரு இந்த பூர்வீக சொத்து விஷயத்தில் நீங்கள் தலையிடுறது வேண்டாம். கொஞ்சம் அதை தவிர்த்துக்கங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த தகவல் தொழில்நுட்பத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் கொஞ்சம் உங்களுக்கு ஏமாற்றத்தை தர மாதிரி தான் இருக்கும். ஆனால் கவனம் கொடுக்கணும். இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் மேசராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாகனம் ஓட்டுறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. இந்த ஆயுதத்தை கையாளுறப்ப இந்த நேரம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக மனசுங்கிறது உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க சொந்த பந்த வகையில் எல்லாமே உதவின்னு கேட்டு வந்து நிற்பாங்க. அதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் பார்த்து தான் உதவி செய்யணும். மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போய் வீண் பழியை சுமந்துடாதீங்க. தொழில் வியாபாரம் சம்மந்தமாக கொஞ்சம் இந்த நேரம் அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் பண வரவுன்னு எடுத்துக்கிட்டா திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைச்சுமை எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் பெருசாக பாதிப்பு தராது. கொஞ்சம் மேலதிகாரிகள் கூட இருக்கக்கூடியவங்களோட கருத்துக்களை நீங்கள் என்னன்னு நீங்கள் கவனமாக கேட்டுக்கிறது நல்லது. நீங்களும் கவனமாக பேசிட்டு வர்றது நல்லது. மற்றபடி ஒரு நிம்மதியான சூழ்நிலை தான். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாலும் சிறப்பாக இருக்குது. பிள்ளைகள் விஷயத்தில் தாங்க கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். பிள்ளைகளால தான் குடும்ப வாழ்க்கையில் பெரும்பாலும் சண்டை சச்சரவுங்கிறது இந்த நேரம் இருக்கும். அதனால குழந்தைகளுடைய நடவடிக்கையில், அவங்களுடைய பேச்சில், அவங்களுடைய செயல்பாட்டில் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த நேரம் சேர்ந்து குடும்பத்துக்காக எடுத்துக்கூடிய முடிவுங்கிறது சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி சுப செலவு கொஞ்சம் நீ அடுத்தடுத்து இருக்கும். உறவினர் வழியில் சுப செலவு ஏற்படுறது, உறவினர் வருகை இருக்கிறது, இந்த மாதிரியான செலவு இருக்குங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. இந்த சொந்த பந்த வகையில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக பாதிப்பு இல்லை. ஆனால் பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த சமையல் செய்கிறப்ப இந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை நீங்கள் கையாளுறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் எந்த பெரிய தொந்தரவும் இல்லை. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பாக தான் அமைஞ்சிருக்குது. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, மாணவர்களுக்கு முன்னேற்றம் சிறப்பாக இருக்குதுங்க. கொஞ்சம் கூடுதலாக கவனம் கொடுத்துட்டீங்க வந்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் தான். இந்த மாதம் முழுவதுமே, இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி நட்சத்திர ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட பலனை மேஷராசி அன்பர்கள் நீங்கள் பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்புங்கிறது கொஞ்சம் இந்த நேரம் ஒரு சின்ன சின்ன தொந்தரவு கொடுக்கும். ஆனால் கவனம் கொடுக்கணும். ஆனால் சிக்கல்ங்கிறது பெருசாக இல்லை. பெரும்பாலும் செலவுங்கிறது கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியாதுங்க இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு. வருமானங்கிறது கொண்டு வருவீங்க, எப்படியாவது ஓடி தேடியாவது வருமானத்தை கொண்டு வந்துடுவீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி செலவுங்கிறது வாசப்படி முன்னாடி வந்து நிற்கக்கூடிய சூழ்நிலை தான். அதனால வரவும் செலவும் கொஞ்சம் சமம். திட்டமிட்டுக்கணும் செலவை எப்படி செய்யணும். கொஞ்சம் நீங்கள் அத்தியாவசியமான செலவு மட்டும் செஞ்சால் போதும். மனசில் நிறைய ஆசை இருக்கலாம், அது எல்லாமே நிறைவேற்றுறது இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் உங்களால் முடியாத காரியமாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் செலவு திட்டமிட பாருங்க. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் வாக்குவாதம் வேண்டாங்க. இந்த நேரம் கொஞ்சம் சின்ன சின்ன நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்டுக்க மாட்டாங்க, எதிர்வாதம் வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் பொறுத்து போக பாருங்க. அன்பா தன்மையை பேசுனீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் இருக்க கூடியங்கிட்ட கொஞ்சம் வார்த்தையை விட்டுட்டு வெறுப்புக்கு ஆளாகாமல் இருக்க பாருங்க, அதுவே உங்களுக்கு போதும். குடும்ப வாழ்க்கையில் பெருசாக மற்றபடி பிரச்சனைங்கிறது இல்லை.
செல்வாக்கு அந்தஸ்து சிறப்பாக இருக்குது. கொடுத்த வாக்கை தாங்க கொஞ்சம் இந்த நேரம் உங்களால் காப்பாற்ற முடியாது. அதனால தான் என்னதான் சொந்த பந்தமாக இருக்கட்டும், சுற்றி இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், நண்பராக இருக்கட்டும், ஒரு பிரச்சனைன்னு வந்து வராங்கன்னா கொஞ்சம் இந்த நேரம் நீங்கள் வாக்கு கொடுப்பீங்க. ஆனால் அந்த வாக்கு நீங்கள் காப்பாற்றுறதுக்குள்ளார படாத பாடு பட வேண்டியதாக இருக்கும். அதனாலேயே கொஞ்சம் சலுப்பான உணர்வு உண்டாகும். அதை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்கள். மனசில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த தேவையில்லாத விரக்தி தூக்கிறிய பாருங்கள். நடந்து முடிஞ்சதை யோசிக்கிறத விட இனி நடக்க போகிறத யோசிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்குது. நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்கள். நிச்சயம் நீங்கள் நினைக்கிறது நடக்கும். கொடுத்த வாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களால் காப்பாற்ற முடியாதுங்கிறதால கொஞ்சம் வாக்கு கொடுக்குறப்ப கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி சிறப்பாக இருக்குது. தாயோட உடல்நலத்தில் கவனம் கொடுக்க பாருங்கள். வண்டி வாங்கின வகையில் கொஞ்சம் செலவு காத்திருக்குது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் கவனம் கொடுக்கணுங்க. சொந்த பந்த வகையிலையும் இந்த நேரம் கவனம் கொடுக்கணுங்க. கொஞ்சம் மனசை பாதிக்கிற மாதிரி தான் நடந்துக்குவாங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது வேண்டாம். சில உறவு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு எப்போதான் பகையாளியாக மாற்றலாம், எந்த வகையில் உங்களுக்கு மனசை கஷ்டப்படுத்தலாம்னு நினைக்கக்கூடியவங்க அதிகமாக இருப்பாங்க. அதனால கொஞ்சம் உறவு வகையில் கவனம் பாருங்க. ஆனால் கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்குது. அதில் எந்த பாதிப்புமே இல்லை. நீங்களாக ஏதாவது வார்த்தை பேசாமல் இருந்துட்டா போதும் உங்களுக்கு. மற்றபடி இந்த நேரம் குடும்ப வாழ்க்கை சிறப்பு தான். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது இந்த நேரம். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஆரோக்கியத்திலையும் பாதிப்பு இல்லை, தொழில் வாழ்க்கையிலையும் பாதிப்பு இல்லை. சொந்த பந்த வகையில் தான் கொஞ்சம் விரோதங்கிறது இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பான பலன் தான். வெள்ளிக்கிழமையானா வீட்டுக்கு பக்கத்தில் துர்க்கை அம்மன் இருந்தா தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. மனசுல இருக்கக்கூடிய கஷ்டம் நீங்கும். அதே மாதிரி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறப்ப ஓம் தும் துர்க்காய நமகங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வர பாருங்க. இதனால மனசுல இருக்கக்கூடிய கஷ்டம் குறையக்கூடிய வாய்ப்புண்டு. எல்லா வகையிலும் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு விஷயம் நடக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.